இதெல்லாம் வந்து வளர்த்தியா ரவுண்ட் தான் இதெல்லாம். வளர்த்தியா ரொம்ப பாருங்களேன் எந்த பெருசான்னு சொல்லி. இவ்வளோ கீஸ் எல்லாம் வந்து பட்டே அலை கிடக்கு. குட்டக்கல்லெல்லாம் அப்படி அள்ளி அள்ளி போட்டிக்கானு. குட்டக்கல் சாமான்கள் கீரை கொண்டா ரெண்டு கிடக்கு டெலிவரி முழு பைசிக்கிள் டெலிவரி பைசிக்கிள். இதில் பளிச்சரம் கிடக்கு, பளிச்சரம் 35 கிடக்கு, பளிச்சரம் 35 கிடக்கு. அங்கால இதெல்லாம் வந்து போர்டிங் ஆட்கள் இருக்கிற ரூம்கள் தான் மேலே இருக்கு. இது வந்து ரவுண்ட் அபவுட். அங்கே உங்களுக்கு பார்க்கக்கூடிய இருக்கு. அங்கே அண்ணா தேட்ட முழு ஆவர். ரவுண்ட் அபவுட்டை பாருங்கள் எந்த பிரச்சனை சொல்லி ஒரே ஏக்கரை பிடிச்சிருக்கு ரவுண்ட் அபவுட். Round about. இது வந்து என்ன தெரிகிற முழுவதும் வந்து நார்மல் கடைகள் தான். அடுத்து வந்து கடைகள் மூலியம் வந்து க்ளோஸ் பண்ணி பண்ணி கிடக்க பிஸ்னஸ் இல்லை. அடுத்த வந்து டயல்சியல் சாமானை செய்யக்கூடிய கடைகள் தான் இதெல்லாம். அந்த திட்டம் மூலம் பெரிய பெரிய கம்பெனிகள், டாட்டா கம்பெனி, டொயாட்டா கம்பெனி. இது வந்து ஹைவே ரோட், குறைஞ்ச 110 120 போகக்கூடிய ஹைவே ரோட் இதெல்லாம். இங்கே பாருங்கள் டிப்பிங்க. என்னென்னா சரியான வெயில், ஒன்றும் தெரியுது அப்படி. வேப்ப மரம் பாருங்களேன், வேப்ப மரம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சின்ன வேப்ப கண்டொண்டு அந்த மாதிரி துளுத்து போய் நிக்கி. சாப்பிட்றது விருப்பமாக தான் இருக்கு. ஆனால் கடுமையாக மேலே இருக்கு. எப்படி ஆயிரு அது ஆயிலாகி ஆயிலாகி. ஆனால் தெரிகிற வண்டிகள் எல்லாம் வந்து டொயாட்டா சாரி டாட்டா கம்பெனி. நம்ம கொஞ்சம் பணத்தை செலுத்தி போட்டு நம்ம எடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. மாதம் மாதம் நம்மளோட சம்பளத்தில் வெட்டக்கூடிய மாதிரி இங்கே செய்யலாம்.
அடுத்தது வந்து இந்த முன்னுக்கு தெரிகிற வந்து அல்சவார் கம்பெனி வந்து பெரிய கம்பெனி. இப்போ ஒரு 30,000 40,000 பேர் வேலைஞ்ச கம்பெனி. முதல் வேலைஞ்ச இப்போ வந்து குளோஸ் பண்ணி கிடக்கு. என்ன பிரச்சனைன்னு தெரியாது, நட்டத்தில் போயிட்டு போல கிடக்கு. பாருங்களேன் புறாவை, கருத்த புறா முழும் கருப்பனுகள். என்ன அங்கால போயில அது போகக்கூடிய மாதிரி நீ கட்டும் வெயிலாக கிடக்கு. வீடு எடுக்கிறண்டாலும் பெரிய கஷ்டமாக கிடக்கு. ஓ நனனி, நன்னனி, நனனி. இது வந்து பெரிய கம்பெனி. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்சவார் ஹேட்டிங்.